விஜய் சேதுபதி, திரிஷா இவங்களோட முன்னணி நடிப்பில் இப்போ உருவாக இருக்க திரைப்படம் 96. 1996ல் அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான லவ் ஸ்டோரியை மையமாக வச்சு உருவாக இருக்க இந்த திரைப்படத்தினுடைய துவக்க விழா ரீசெண்டாக சென்னையில் நடந்தது. இந்த ஃபங்க்ஷனில் என்ன நடந்தது அப்படின்றத இப்போ பார்க்கலாம்.
நடிகர் விஜய் சேதுபதி, நடிகை த்ரிஷா ஜோடி சேர்ந்து நடிக்க இருக்கும் திரைப்படம் 96. 1996ஆம் ஆண்டு காலகட்டத்தில் நடக்கும் ஒரு காதல் கதையாக இந்த திரைப்படம் உருவாக இருப்பதால் இந்த படத்திற்கு 96 என பெயர் வைக்கப்பட்டுள்ளது. நடுவுல கொஞ்சம் பக்கத்து காணும் திரைப்படத்திற்கு ஒளிப்பதிவு செய்திருந்த பிரேம்குமார் இந்த திரைப்படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமாகிறார்.
பிரேம் நம்ம கிட்ட வரும்போதே சொன்னார், எதுவும் சொல்லக்கூடாது, டிஸ்க்ளோஸ் பண்ணக்கூடாது படத்தை பற்றி. So 96 it's a love story and I think நான் ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்ட் இந்த மாதிரி ஒரு லவ் ஸ்டோரி பண்ணி கொஞ்சம் வருஷம் ஆச்சு. அண்ட் இதில் என்ன ஹைலைட்னா, I think the first time விஜயும் நானும் பேர் பண்ணுறோம். ஸோ எப்போவுமே ஒரு லவ் ஸ்டோரிக்கு most important is the pairing. So அது கண்டிப்பாக இதில் இருக்கும், ஏன்னா முன்னாடி வந்ததில்லை எந்த படத்துலையும். அண்ட் இது வரைக்கும் நிறைய பேர் ஸ்கிரிப்ட் கேட்கும்போது கண்டிப்பாக அந்த லாஸ்ட் ஆன்டி கிளைமேக்ஸ் அண்ட் கிளைமேக்ஸில் கண்ணில் தண்ணீர் இருந்தது. So I think it's a story that will touch everyone.
சமீபத்தில் இந்த படத்தின் துவக்க விழா சென்னை சாலிகிராமத்தில் நடைபெற்றது. இதில் நடிகர் விஜய் சேதுபதி, த்ரிஷா, இயக்குனர் பிரேம்குமார், தயாரிப்பாளர் நந்தகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதுவரை பல முன்னணி நடிகைகளுடன் ஜோடி சேர்ந்து நடித்திருந்த நடிகர் விஜய் சேதுபதி முதன் முறையாக நடிகை த்ரிஷாவுடன் ஜோடி சேர்ந்து நடிக்க உள்ளார். இந்த நிலையில் இந்த திரைப்படம் குறித்து தன் கதாபாத்திரம் குறித்தும் அவர் கூறியதை பார்ப்போம்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி 96 படத்தோட பூஜை. இது வந்து பிரேம்குமார், சி பிரேம்குமார், நடுவில் கொஞ்சம் பக்கத்துக்கான படத்தோட கேமராமேன். அவர் நான் சி பிரேம்குமார் தான் கூப்பிடுவேன், அதனால் அப்படி வருது. அண்ட் then த்ரிஷா நானும் நடிக்கிறோம். இந்த படத்தில் நான் வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர் நடிக்கிறேன். சீக்கிரம் ஷூட் ஆரம்பிக்க போகிறோம். நிறைய ஃபாரஸ்ட் காட்டெலாம் எடுக்க போகிறோம் நினைக்கிறேன். நிறையா படத்தோட ஃபஸ்ட்டில் கொஞ்ச நேரம் வரும் இந்த போர்ஷன். கண்டிப்பாக அந்த அனுபவம் புதுசாக இருக்கும்னு நினைக்கிறேன். படத்தோட கேமரா வந்து ஷமி சண்முக சுந்தரம், ஆண்டவன் கட்டில் ஒர்க் பண்ணார் என் கூட. அதுக்கப்புறம் இதில் ஒர்க் பண்ணுறோம். இது ரொம்ப அழகான ஒரு காதல் கதை. நானும் எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன். நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks so much. Thank you.
விண்ணை தாண்டி வருவாயா திரைப்படம் போன்று இந்த படமும் மீண்டும் ஒரு யதார்த்தமான காதல் திரைப்படமாக இருக்கும் என படக்குழு கூறியுள்ள நிலையில் விரைவில் படப்பிடிப்பு கும்பகோணத்தில் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உத்ரா, News 7 Tamil, Chennai.